20 நிமிஷம் கனிவாக இருக்க பழகினா அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாத்தையுமே கனிவாக இருக்க பழக முடியும், சிரிக்க முடியும். மைண்ட் நமக்கு ரொம்ப தெரிஞ்சது என்ன தெரியுமா? ரொம்ப தெரிஞ்சது என்ன தெரியுமா? சொல்லுங்க. பொய்யா நடிக்கிறது. யாராவது வீட்டுக்கு வந்தா, வாங்க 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 வாங்க, எப்போ வராது, எப்போ வந்துருக்கீங்க, வாங்க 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 அப்படின்னு கூப்பிட்டு உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க? இல்லைப்பா சும்மா பார்த்துட்டு பார்த்தா. அப்படியா? இப்படி போனதுக்கப்புறம் நல்ல வேலை போய் தொலைஞ்சாங்க, வேற எங்க. இப்படி நடிப்பு தான் அதிகமாக இருக்கு. இந்த பொய் நடிப்பிலிருந்து விடுதலை அடைந்தால், உண்மையாக நடந்தால், கனிவோடு நடந்தால், சின்ன சிரிப்போடு நடந்தால் நீங்கள் பக்தியில் இருக்கிறீர்கள். அது எப்படி இருக்க முடியும்? ஒருத்தர் வந்து பணம் கேட்குறாரு, அவர் வாங்கினா திருப்பி கொடுக்க மாட்டாரு. எப்படி அது பணம் கேட்குறாரு, உங்ககிட்ட பணம் இருக்கு, நீங்கள் எப்படி சிரிப்போட தெய்வீகமாக இந்த இடத்துல நடந்துக்கணும்னா, இந்த பணமெல்லாம் இல்லைப்பா, ஆகி போச்சு, ரொம்ப டைட்டாக இருக்கு, டைட்டாக இருக்குன்னு ஒருத்தர் சொன்னார். என்கிட்ட பக்கத்தில் அருட்கவி ஒருத்தர், என்ன டைடுங்கிறான் டைடுங்கிறான், ஆனால் டைட்டியா அது போயிட்டு டைட்டில் இருக்குது. இல்லை பணம் எப்படின்னா கொடுக்க நிறைய கோடி கோடியாக இருக்கு ஒருத்தர், கொஞ்சம் டைட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இவர் டைட்டுட்டாரு. ஆனால் அதை கூட அழகாக சொல்லலாம், இருக்கு, இப்போ கொடுக்க முடியாது, வேற எங்கேயாவது முயற்சி பண்ணுங்க, எனக்கு பல செலவுகள் இருக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ல முடியாதா? பொய் தான் சொல்லணுமா?
ரொம்ப தொல்லை, ரொம்ப கஷ்டம், இந்த மாதிரி வேலையெல்லாம் எங்களை செய்யக்கூடாது. ஏதாவது சுலபமாக மோட்சத்துக்கு வழி சொல்லுங்கன்னா இப்பயே வான்னு சொல்லக்கூடாது. ஆகையினால எதையுமே இனிமையாக அன்பாக கனிவோடு, பெருக்கத்தில் கனிவும் சுருக்கத்தில் துணிவும். அப்படின்னா பணம் நிறைய இருந்தால் அவங்ககிட்ட கனிவு இருக்கணும். ரொம்ப சுருக்கமாக இருந்தால் துணிஞ்சு ஒரு தொழிலில் இறங்கி பெருகி வரணும். அதனால் நிறைய இருக்கிறவங்க கனிவோடு இருக்கணும். இந்த கனிவுக்கு பேர் தான் சும்மா வேஷப்படக்கூடாது, சிரிச்சுட்டே இருக்கணும். நான் ரொம்ப கனிவாக இருக்கிறது யாருக்கு தெரியுமா? வீட்டு வாசல் நின்றுட்டு பார்த்துட்டே இருப்பேன். ஒரு பொண்ணு நொண்டி நொண்டி போவா, என்ன அழகா நடந்து போறா. என்னது கடவுள் இப்படி படைச்சிட்டாரே பாவம், நொண்டி நொண்டி போறாரு, கடவுளையோ யாரையோ திட்ட மாட்டேன். அந்த நொண்டி நொண்டி போற குழந்தைய பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம், அழகா நடந்து போறான், என்னால் அது கூட முடியல பார்க்க.